நாம் அதிரசம் செய்கிறதுக்கு அரிசி ஊற வச்சு காய வச்சு நமக்கு ஈரமாக இருக்கும்போதே மிஷினில் கொடுத்து அரிச்சு வறுத்து சலிச்சு நிறைய வேலை இருக்குது. அப்படி இல்லாமல் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே இன்ஸ்டண்ட்டாக நம்ம புளிக்க வைக்காமல் அதிரசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது ஆர்டினரி பச்சரிசி மாவு தான். நீங்கள் வீட்டில் ரெடி பண்ண இடியாப்ப மாவு, இல்லைனா கடையில் விற்கக்கூடிய மாவு, இல்லை ரேஷன் பச்சரிசி மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது எதுவாக இருந்தாலும் நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஒரு கப் அரிசி மாவுக்கு நான் ஒரு முக்கால் கப்பு சுகர் எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் சுகர் சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப்பு வாட்டர் சேர்த்துக்கலாம். மெல்ட் ஆகிற வரைக்கும் நீங்கள் ஸ்டவ்வை ஃபாஸ்ட்லேயே வச்சுக்கோங்க. நல்லா மெல்ட் ஆகி நல்லா கொதி வருது. இப்போ ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சுக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூனு நெய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அரிசி மாவை ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். நாம் நெய் சேர்த்துருக்கிறதுனால இது கடாயில் ஒட்டாமல் நல்லா ஒன்றா சேர்ந்து வரும். அப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நீங்கள் ஒரு கப்பு நல்லா அரிசி மாவு ஃபுல்லாக ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு முக்கால் கப்பு சுகரு கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு இது ஒரு ரொம்ப லூஸாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் மாவு சேர்த்து கூட இதை கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், மாவு நல்லா ஆறிடுச்சு. நீங்கள் கரண்டியில் இது போல் செஞ்சு விட்டிங்கன்னா இது சீக்கிரமாக ஆறிடும். இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு. நம்ம நெய் சேர்த்தோம் இல்லைங்களா, நெய்க்கு பதில் நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது உருட்டி பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது போல் உங்களுக்கு பால் போல் பிடிக்க வரணும். மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கையில் கொஞ்சம் நெய் தடவிக்கலாம். நம்ம சின்ன சின்ன பால்ஸாக நம்ம உருட்டி வச்சுக்கலாம் அதிரசத்துக்கு. இது போல் செஞ்சு வச்சுக்கிட்டா நம்ம ஈஸியாக நம்ம அதிரசம் செஞ்சிடலாம். உங்களுக்கு பெருசாக வேணும்னா பெருசாக உருட்டி வச்சுக்கோங்க, இல்லைன்னா சின்ன சைஸில் வேணும்னா சின்ன சைஸில் உருட்டி வச்சுக்கோங்க. உங்களுக்கு சின்ன சின்ன பால்ஸாக முதல்ல செஞ்சு வச்சிடலாம். உங்ககிட்ட பட்டர் ஷீட்டு இல்லைனா வீட்டில் இருக்கக்கூடிய பாலித்தீன் கவர் எதனா எடுத்துகிட்டு அது மேலே ஃபுல்லாக நல்லா நெய்யோ இல்லை ஆயிலோ நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இந்த உருண்டையை எடுத்து கொஞ்சம் நல்லா நீங்கள் இது போல் பால் போல் செஞ்சுட்டு கொஞ்சம் நல்லா கையில் வச்சு உருட்டிட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு கொஞ்சம் விரிசல் இல்லாமல் வரும். நம்ம குலாப் ஜாமுனுக்கெலாம் நம்ம கொஞ்சம் நல்லா சாஃப்டாக்குவோம் பார்த்தீங்களா, அது போல் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக செஞ்சுட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரே நேரத்தில் நம்ம இதை டக்குன்னு செஞ்சு எடுத்துடலாம். நம்ம தனித்தனியாக வச்சு செஞ்சோம்னா கொஞ்சம் நமக்கு டைம் எடுக்கும். பாருங்கள், இது போல் ஒரு கிண்ணத்தில் நல்லா நெய் இல்லைன்னா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் இதை கொஞ்சம் நம்ம தட்டிக்கலாம் தட்டுவோம் பாருங்கள், அது போல் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க.
நீங்கள் அப்பப்போ இந்த கிண்ணத்து மேலேயோ இல்லைன்னா இந்த உருண்டை மேலேயோ நீங்கள் நெய்யோ இல்லை ஆயிலோ அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது கிண்ணத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வெடிப்போ இல்லை விரிசலோ இல்லாமல் மாவு காஞ்சி போகாமல் நல்லா மாய்ஸ்சரைசிங்காக இருக்கும். நீங்கள் ஒரே நேரத்தில் இது போல் செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் ஒரே தடவையாக இதை போட்டு எடுத்துடலாம். இல்லைன்னா ஒவ்வொன்றா நீங்கள் தனித்தனியாக போட்டு எடுக்க வேண்டி வரும்.
பாருங்கள், இதை கொஞ்சம் நம்ம இது போல் அகலமாக்கிக்கலாம். ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் நீங்கள் அதிரசம் எப்படி கொஞ்சம் நம்ம இருக்கும் அந்த சைஸுக்கு நீங்கள் இது போல் தட்டிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஆயில் வச்சுருக்கேன். ஆயில் புகை வர அளவு இருக்கக்கூடாது. இப்போ இதை நம்ம ஒவ்வொன்றா எடுத்து இதை நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டி பபுள்ஸாக வர அளவுக்கு தான் ஆயில் ஹீட்டாக இருக்கணும். பாருங்கள், நான் அஞ்சு போட்டிருக்கேன். கொஞ்சம் ஃப்ரீ ஆன உடனே இதை நம்ம திருப்பி விடலாம். நீங்கள் ஒரே சைடு விடாமல் நீங்கள் ரெண்டு சைடு மாற்றி மாற்றி இது போல் திருப்பி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள், இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இதை எடுத்து இப்படி வச்சு
இதுக்கு மேலே ஒரு கரண்டி வச்சு அழுத்தணும்னாலும் அழுத்திக்கலாம். இல்லைனா இது போல் வச்சு நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடலாம். நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது ரொம்ப ப்ரெஸ் பண்ணி இதில் இருக்கக்கூடிய ஆயில் ஃபுல்லாக வெளியே எடுத்துடாதீங்க. ஏன்னா இந்த அதிரசம் பார்த்தீங்கன்னா காஞ்சி போன மாதிரி ரொம்ப ட்ரை ஆயிரும். நீங்கள் லைட்டாக ஒரு ப்ரெஸ் மட்டும் பண்ணிக்கோங்க.
இப்போ இதே போல் எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம்.
பாருங்கள், எல்லாத்தையும் நான் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன்.
அல்ஹம்துலில்லாஹ், நம்ம அரிசி ஊற வச்சு காய வச்சு அரைச்சி சலிச்சு கஷ்டப்படாமல் எவ்வளோ ஈஸியாக நம்ம அதிரசம் செஞ்சிட்டோம். நான் இதுக்கு கடையில் விற்கக்கூடிய அந்த இடியாப்ப மாவு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த மாவு வேணும்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணி இதே போல் ஈஸியாக செஞ்சுக்கலாம். இது நமக்கு செய்யும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் இது நல்லா ஆறிச்சுன்னா நல்லா மொறுமொறுப்பாக உங்களுக்கு சர்க்கரை அதிரசம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறது போல் இதுவும் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம செஞ்ச அதிரசம் நல்லா ஆறிச்சு. இப்போ இதை நான் உடைச்சி காமிக்கிறேன் பாருங்கள். மாஷால்லா எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.